அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது மார்கழி மாதம் கண்டிப்பாக கேட்க வேண்டிய திருப்பாவை பாசுரம் 13வது பாடல் பற்றி தான் பார்க்க போகிறோம். திருப்பாவையில் பாசுரங்கள் 30 இருக்குது. நம்ம தினமும் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் இதை திருப்பாவை பாசுரங்கள் தினமும் நீங்கள் கேட்கும் பொழுது உங்களுக்கு அடுத்த மாதம் தை மாதத்திலேயே உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் கடன் தொல்லை விலகிறதுக்கும், மன அமைதி கிடைக்கிறதுக்கும், வியாபார முன்னேற்றம் அடைகிறதுக்கும், உங்கள் குடும்ப சூழலுக்கு சகல சௌபாக்கியமும் கிடைக்கிறதுக்கு இந்த திருப்பாவையை நீங்கள் கேட்கும் பொழுது அடுத்த மாதமே உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் மாறும். இந்த மாற்றங்களை எம்பெருமான் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடத்தி வைப்பார். அதை நீங்கள் கண்டிப்பாக இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாசுரம் 13 என்ன அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்கலாம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பின காண்போதரி கண்ணினாய் குள்ளக் குளிர குடைந்து நீராடாதே பள்ளக் கிடந்தாயோ பாவை நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவை. இதுதான் பாசுரம் 13. இதோட பொருள் என்ன அப்படின்னா, பறவை வடிவம் கொண்டு வந்த பகாசுரனை வாயை பிளந்து அழிக்கவும், பிறன்மனையை நாடிய ராவணனை தலையை கொய்யவும் அவதாரமெடுத்த நாராயணனை புகழை பாடியபடியே நம் தோழியர் எல்லாரும் பாவை விரதம் இருக்கும் இடத்திற்கு சென்றாகிவிட்டது. கீழ்வானத்தில் வெள்ளி முளைத்து விட்டது, வியாழன் மறைந்து விட்டது, பறவைகள் கீச்சிட்டு பாடுகின்றன. தாமரை மலர் போன்ற கண்களை உடைய பெண்ணே, விடியலை உணர்த்தும் இந்த அறிகுறிகள் தெரிந்தும் உடல் நடுங்கும்படி குளிர்ந்த நீரில் நீச்சலடித்து குளிக்க வராமல் என்ன செய்கிறாய்? அந்த கண்ணனை நினைக்கும் ஒவ்வொரு நாளும் நன்னாளே. மார்கழியில் அவனை நினைப்பது இன்னும் சிறப்பல்லவா? எனவே தூக்கம் என்கிற திருட்டை தவிர்த்து எங்களுடன் நீராடவா என்பதுதான் இதோட பொருள். இதோட விளக்கம் என்ன அப்படின்னா, கள்ளம் தவிர்ந்து என்கிறாள் ஆண்டாள். தூக்கம் ஒரு திருட்டுத்தனம். பொருளை திருடினாலும் மட்டும் திருட்டல்ல, நேரத்தை வீணடிப்பதும் ஒரு வகையில் திருட்டுதான். அதிலும் பகவானை நினைக்காத ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு நாமே செய்யும் திருட்டுதான். வயதான பிறகு திருப்பாவையை படிக்கலாமே என நினைத்து கூடாது. அப்போது வாய் உளர ஆரம்பிக்கும். சில நேரங்களில் பாட முடியாமலேயே போய்விடும். இந்த பாடல் வெளியாகும் பத்திரிகையை பிடிக்க முடியாமல் கைகள் நடுங்கும். அப்போது பகவானை நினைத்து என்ன பயன்? இளமையிலேயே பகவானின் திருநாமங்களை சொல்லி அவனது திருக்கதையை படித்தால் செல்வங்களும் நம்மை தேடி வராதோ?
அத்தனை அற்புதம் இருக்கிறது இந்த திருப்பாவையில். இதுதான் இதோட விளக்கம். ஆண்டாள் என்ன கூறுறாங்க அப்படின்னா, நமக்கு தூக்கம்ங்கிறது ஒரு பெரிய ஒரு சோம்பல். இந்த சோம்பலை மாற்றி நாம கடவுள்கிட்ட எப்படி ஆண்டாள் ஐக்கியம் மனசார ஐக்கியமானாங்களோ அதுபோல நாமளும் எம்பெருமான் கண்ணபிரானை மனசுல நினைச்சு காலையிலேயே நீராடி எம்பெருமானோட திருநாமங்களை காலை மாலை எப்பொழுதும் நாம திருநாமங்களை கூறும் பொழுது நம்மளோட வாழ்க்கை தரமும் சரி, நமக்கு கண்ணபிரான் என்னென்ன கொடுக்கணுமோ அனைத்தையுமே நம்மளை காத்து ரட்சிப்பார் நம்மளோட எம்பெருமான். எம்பெருமான் அப்படின்னாலே காக்கும் கடவுள் தான். நம்மளை காத்து நம்ம வாழ்க்கையில ஒரு ஒரு விஷயத்தையும் நமக்கு கொடுக்கக்கூடிய கடவுள் தான் எம்பெருமான். அப்படிப்பட்ட எம்பெருமான இளமையிலேயே நாம மனசால அந்த திருநாமங்களை சொல்லும் பொழுதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய செல்வங்களும் அற்புத வாழ்க்கையும் நமக்கு கிடைக்கும். காலம் போனதுக்கு அப்புறம் பெருமாள் நாமம் சொல்லி என்ன பயன்? பெருமாளால உங்களுக்கு என்ன தர முடியும்? அப்படி தந்தாலும் அதை என்ன நீங்க பயன்படுத்த முடியும்? அதுக்குத்தான் ஆண்டாள் அம்மையார் சொல்றாங்க, நீங்க இளமையிலேயே இருக்கும் பொழுது இந்த திருப்பாவை பாசுரங்களை கேட்டு நம்மோட எம்பெருமானோட புகழ் தெரிஞ்சு அவரோட திருநாமங்களை நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றி தருவார். நீங்க படிக்கிற குழந்தையா இருந்தா உங்களுக்கு வகுப்புல நல்லா படிப்பும் அறிவுத்திறனும் கண்டிப்பா தருவார். நீங்க காலேஜ் படிச்சு வேலை இல்லாம இருக்கிறீங்களா? அப்போ நீங்க இந்த கண்ணபிரானோட திருநாமங்களை கூறும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அமைச்சு தருவார். உங்களுக்கு கல்யாண வயது ஆகிட்டது, ஆனா கல்யாணம் நடக்கல, நல்ல வரன் கிடைக்கல, பெருமாளோட திருநாமங்களை கூறும் பொழுது உங்களுக்கு எப்படி மணப்பெண் வேணுமோ உங்க மனசார உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை தேடி தருவார். உங்களுக்கு கல்யாணம் ஆகிவிட்டது, குழந்தை வேணும் அப்படின்னாலும் பெருமாளோட திருநாமங்களை கூறும் பொழுது பெருமாளே உங்க வீட்டுல குழந்தையா வரக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். உங்களுக்கு குழந்தையும் வந்தாச்சு, இனிமே வியாபாரம் தொடங்குறீங்க, வியாபாரம் நல்ல நிலைமையில போகணும், பெருமாளோட திருநாமங்களை கூறுங்க, உங்க வியாபாரம் அமோகமா போய் உங்க வீட்டுல சகல சௌபாகியமும் வியாபாரம் முன்னேற்றமும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இந்த மாதிரி பெருமாளுக்கு என்னென்ன தேவையோ உங்களுக்கு அந்த தேவைகளை நீங்க மனசுல நினைச்சு நம்ம பெருமாளோட நாமத்தை சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில எல்லா நற்பெயரும் உலகத்துக்கே பெயர் போன அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை தரத்தை முன்னேற்றி காட்டுவார் எம்பெருமான். எம்பெருமானுக்கு நேர்மறை எண்ணங்கள் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால உங்க வாழ்க்கை தரத்தை முன்னேற்றணுங்கிற ஒரு நேர்மறை எண்ணங்களை வைங்க தவிர அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துறதுக்கோ உங்களால் முடிந்த அளவு உதவி பண்ணுங்க. உதவி பண்ணுறது இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, யாரையும் கஷ்டப்படுத்தாதீங்க. இதெல்லாம் எம்பெருமான் வந்து பாவக்கணக்காக சேர்த்து வைக்கிறாரு. அதனால நீங்கள் நல்ல விஷயங்களை செஞ்சுங்க. எம்பெருமானோட நாமங்களை தினமும் உச்சரிங்க. நாமம் சொல்லி மனதார வேண்டுங்க. உங்கள் வேண்டுதலை எம்பெருமான் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஆன்மீகம் அப்படிங்கிறது இது நாம் ரத்தமாகவே இருக்கக்கூடிய உணர்வு தான். அந்த உணர்வை மதிப்பு கொடுங்க. கடவுளை இறை வழிபாடு வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓம் எம்பெருமானே போற்றி, ஓம் எம்பெருமானே போற்றி, ஓம் எம்பெருமானே போற்றி.